வணக்கம். மார்கழி 23வது நாளில் திருப்பாவை 23வது பாடல் கேட்டு இறையருளை பெறுவோம். மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமையேற் பொங்க எப்பாடும் போந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு பொதருமா போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோயில் நின்றுங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளிலுரெம்பவாய் காரியமாய்ந்த அருளிலுரெம்பவாய் அருளிலுரெம்பவாய். திருவெம்பாவை மூன்றாவது பாடல். முத்தன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தென் அத்தனானந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழவுடையீர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லுமறியோமே சித்தமழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பவாய் இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பவாய். திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது பெருப்பொடு நமக்கு தேவனர்ச்செறி கழர் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறிவாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.